Hello friends, welcome to our channel Aari today. இன்றைக்கி நம்ம ஒரு டுட்டோரியல் வீடியோ பார்க்க போகிறோம். Zardosi French knot, zardosi ring knot, இந்த ரெண்டு ஸ்டிச்சும் எப்படி போடுறது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். ஆனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஒவ்வொரு நுணுக்கங்களும் கரெக்டாக பார்த்து போடுங்க. அப்போ உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவே வரும். இப்போ நம்ம அதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து zardosi எடுத்திருக்கேன். இது ரொம்ப தின் zardosi. அதுக்கப்புறமா நீடில் நீடில் வந்து நம்பர் டென் எடுத்தீங்க அப்படின்னா zardosi இந்த நீடில் வழியாக நமக்கு சீக்கிரமே உள்ளே இறங்கும். அதுக்கப்புறமா கோல்டு கலரில் நார்மல் சீயிங் த்ரெட் எடுத்திருக்கேன். சீயிங் த்ரெட் யூஸ் பண்ணி நார்மல் நீடில் யூஸ் பண்ணி இந்த zardosi French knot வந்து நம்ம போட போகிறோம்.
இதில் ரொம்ப முக்கியமானது இந்த நீடில் தான். நீடிலோட நம்பர் வந்து டென். இந்த நீடில் மூலமாக தான் நம்ம வந்து French knot, long French knot வந்து போட முடியும். அதனால் மறக்காமல் நம்பர் டென் வந்து வாங்கிக்கோங்க.
முதல்ல நம்ம ஸ்டிச்சஸ் போடுறதுக்கு zardosi வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு ரெண்டு லைன் zardosi எடுத்திருக்கேன். இதை டேரெக்டாக கட் பண்ணாமல் இதை முதல்ல கொஞ்சம் நல்லா இழுத்து ஸ்ட்ரெச் பண்ணணும். ஸ்ட்ரெச் பண்ணும்போது மட்டும்தான் உங்களால் வந்து zardosi நாட் போடும்போது zardosi வந்து நல்லா வளைஞ்சு கொடுக்கும். நீங்கள் வந்து டேரெக்டாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக zardosi வளைஞ்சு கொடுக்காது. ஓகேவா? நீட்டமாக நிக் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி சர்தோசியை நான் ரெண்டாக எடுத்து லைட்டாக ஒரு சின்னதாக இழுக்கணும். ரொம்ப இழுத்தீங்க அப்படின்னா zardosi வந்து ஸ்ப்ரிங் ஆகிரும், உங்களுக்கு ஃபுல்லாக இழுத்துட்டு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி லைட்டாக ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து zardosi நல்லா ஸ்மூத்தாக உங்களுக்கு வளைஞ்சு கொடுக்கும். ஓகேவா? இப்போ நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு கால் இன்ச் அளவுலேருந்து ஒரு முக்கால் இன்ச் அளவில் வந்து நீங்கள் வந்து zardosi வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா சர்தோசியும் ஈவனாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஒரு டிசைன் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்போ எல்லா ஃப்ரெஞ்ச் நாட்டுமே ஈவனாக கிடைக்கும். ஓகேவா? ஒரு முக்கால் இன்ச் அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு லைன் zardosi நான் எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு லைனை டபுளாக ஃபோல்டு பண்ணி நாலு லைன், அதாவது நாலு எட்ஜஸையும் நான் மொத்தமாக இந்த மாதிரி பிடிச்சிருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணும்போது நாலு சைஸும் நமக்கு ஈவனாக கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். கட்டர் வந்து நல்லா ஷார்ப்பாக வச்சுக்கோங்க. ஒரே கட்டில் உங்களுக்கு வந்து zardosi கட் ஆகணும். அப்படி கட் ஆகும்போது மட்டும்தான் zardosi வந்து இழுக்காமல் நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த அளவில் வந்து zardosi கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டிச்சஸ் போடுறதுக்கு முன்னாடி த்ரெட்டை வந்து நம்ம நீடில் கோர்த்து எடுத்துக்கலாம். கோல்டு கலர் த்ரெட் எடுத்திருக்கேன். எதுக்காக அப்படின்னா கோல்டு கலர் சர்தோசினால. நீங்கள் கலர் zardosi யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன கலர் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி அதே கலரில் த்ரெட் வந்து எடுத்துக்கோங்க. அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து த்ரெட் வந்து பிசுறு ஏதாவது வருது அப்படின்னா வெளியே வந்து உங்களுக்கு தெரியாது. அந்த கலர் வந்து zardosi கூட உங்களுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துரும். ஓகேவா? கோல்டு கலர் சர்தோசினால கோல்டு கலர் த்ரெட் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நான் நீடில் கோர்த்து எடுத்துகிட்டு உங்ககிட்ட இப்போ காட்டுறேன். இப்போது நான் நீடில் வந்து டபுளாக த்ரெட் கோர்த்து எடுத்து கரெக்டாக இந்த இடத்துல வந்து நல்லா நாட் பண்ணியிருக்கிறேன். இப்போது நம்ம ஸ்டிச்சஸ் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஃப்ரேம்க்கு அடியில் நீடியில் கொண்டு போயிருங்க. நீடியில் கொண்டு போய் கரெக்டாக கீழேருந்து உங்களுக்கு எந்த இடத்துல வந்து நாட் நம்ம போட போகிறோமோ அந்த இடத்துக்கு வந்து நீடியில் வந்து நம்ம வெளியெடுத்துடலாம். ஒரே ஒரு zardosi வந்து நான் இந்த நீடிலில் வந்து லோட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், லோட் பண்ணியாச்சு. இப்போ இந்த நீடில் வழியாக இந்த த்ரெட்டுக்குள்ளே நம்ம இந்த சர்தோசியை லோட் பண்ணிக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு வந்து ரெண்டுமே ஒரே கலர்னால சரியாக தெரியாமல் இருக்கலாம். இப்போ நான் zardosi வந்து லோட் பண்ணிட்டேன். கரெக்டாக கீழே வந்து எந்த இடத்துல அந்த கிளாத் பக்கத்தில் நல்லா ஒட்டி உங்களோட சர்தோசியை வந்து லோட் பண்ணி வச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டால் த்ரெட்டை வந்து நான் பிடிச்சிருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பவும் போல் நம்ம ஃப்ரெஞ்ச் நாட்டுக்கு வந்து த்ரெட்டை வந்து ரொட்டேட் பண்ணுவோம்ல, அதே போல் ரொட்டேட் பண்ண போகிறோம். இந்த த்ரெட்டுக்கு கீழே நீடில் வச்சு ஒரு ரெண்டு ரொட்டேட் பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம எப்பவும் ரொட்டேட் பண்ணுற மாதிரி. இப்போ கரெக்டாக அந்த zardosi வந்து உங்களுக்கு நல்லா வளைஞ்சு தெரியுதா? இங்கே பாருங்கள், ரிங் மாதிரி உங்களுக்கு நல்லா வளைஞ்சு கொடுக்கும். பாருங்கள், இன்னொரு தடவை அதே இடத்துல நீடியில் வந்து போட்டுட்டு அந்த லெஃப்ட் ஹேண்ட் த்ரெட் இருக்குல்ல, இதை நல்லா டைட்டாக பிடிங்க. உங்களுக்கு கரெக்டாக அந்த French knot வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சிட்டு இதை லூஸ் விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நார்மலாக ஒரு ரிங் மட்டும் கிடைக்கும், French knot மாதிரி கிடைக்காது. கீழே உள்ள த்ரெட் மட்டும் இழுத்துட்டு போயிடும். அதனால் கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் எந்த மாதிரி பிடிச்சிருக்கேன்ட்டு. நல்லா டைட்டாக இழுக்க இழுக்க உங்களுக்கு French knot மாதிரி ஒரு நாட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போது கரெக்டாக நீடில் அந்த இடத்துல போட்டுட்டு இந்த சர்தோசியையும் நீங்கள் நல்லா டைட்டாக பிடிச்சி பிடிச்சிக்கோங்க. இப்போது நம்ம இழுக்கலாம். லெஃப்ட் ஹேண்ட் த்ரெட்டை இப்போ மெதுவாக நம்ம மூவ் பண்ணுறேன். பார்த்தீங்களா? இப்போ ஒரு சூப்பராக ஒரு ring knot sorry French knot வந்து நமக்கு கிடச்சிருச்சு. இன்னொரு தடவை பாருங்கள்.
எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல நீடியில் வந்து பஞ்ச் பண்ணி வெளியே எடுத்துக்கலாம். இப்போ ஒரு zardosi வந்து நம்ம நீடில் லோட் பண்ணிக்கிறோம். அடுத்து எப்பவும் போல் நம்ம லெஃப்ட் ஹேண்டு த்ரெட்டை வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு நீடில் வந்து ரெண்டு தடவை ரொட்டேட் பண்ணுறேன். பாருங்கள், ரெண்டு தடவை ரொட்டேட் பண்ணிவிட்டு லெஃப்ட் ஹேண்ட் த்ரெட்டை வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. நல்லா டைட்டாக நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு நாட் வந்து கிடச்சிரும். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், சர்தோசியை வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கிறணும். அப்போ தான் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நல்லா வளைஞ்சு கொடுக்கும். இப்போ எந்த இடத்துல தேவையோ அதே இடத்துல நம்ம வந்து நீடியில் பஞ்ச் பண்ணி கீழே எடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக நாட் கிடச்சிரும். இன்னொரு தடவை பாருங்கள், நீடியில் வந்து வெளியே எடுத்துட்டேன். zardosi லோட் பண்ணியாச்சு. லெஃப்ட் ஹேண்ட் த்ரெட்டை வந்து நல்லா டைட்டாக பிடிச்சு ரெண்டு தடவை ரொட்டேட் பண்ணி நம்ம எந்த இடத்துல முதல்ல நீடில் வெளியே எடுத்தோமோ அதே இடத்துல நீடியில் பஞ்ச் பண்ணுறேன். லெஃப்ட் ஹேண்ட் த்ரெட்டை வந்து நான் விடவே இல்லை கடைசி வரைக்கும். நல்லா சர்தோசியும் நீங்கள் பிடிச்சிக்கிறணும், லெஃப்ட் ஹேண்ட் த்ரெட்டையும் நல்லா பிடிச்சி கீழே உள்ள த்ரெட்டை இழுத்தீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வந்து French knot வந்து கிடச்சிரும். உங்களுக்கு வந்து French நாட்டோட சைஸ் வந்து எந்த அளவு தேவையோ அந்த அளவு zardosi வந்து லென்த்தாக எடுத்துக்கோங்க. இப்போ long French knot பார்த்துடலாம். long French நாட்டுக்கு கீழேருந்து த்ரெட்டை வந்து மேலே எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் ரெண்டு தடவை ரொட்டேட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக லென்த்தில் கொஞ்சம் கேப் விட்டு நம்ம நீடில் வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். நம்ம French நாட்டில் என்ன பண்ணோம், அதே இடத்துல எந்த எந்த இடத்துல நீடில் எடுத்தோமோ அதே இடத்துல இன்சர்ட் பண்ணோம். இப்போ வந்து கொஞ்சம் கேப் விட்டு நம்ம நீடிலை வந்து இன்சர்ட் பண்ணுறோம். இவ்வளவு தான் long French knot. இன்னொரு தடவை என்னால் வந்து long French knot வந்து வீடியோ வந்து கேப்சர் பண்ண முடியல, இன்னொரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நம்ம French நாட்டுக்கு எடுத்த மாதிரியே நீடில் எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல எடுத்துட்டு கொஞ்சமாக கேப் விட்டு நம்ம ரெண்டு ரொட்டேட் பண்ணி நம்ம த்ரெட்டை ரொட்டேட் பண்ணுவோம்ல, அது மாதிரி ரொட்டேட் பண்ணி கொஞ்சமாக லென்த்தில் வந்து நம்ம எந்த அளவு நமக்கு லாங் வேணுமோ அந்த அளவு டிஸ்டன்ஸில் வந்து ரொட்டேட் பண்ணி நீங்கள் பஞ்ச் பண்ணுறீங்க. அவ்வளோதான். இதுதான் long French knot. Same method தான் French நாட்க்கு பண்ண மாதிரி தான் long French நாட்டில் வந்து கொஞ்சம் கேப் எடுத்து பண்ணுறோம், அவ்வளோதான். ஓகேவா? உங்களுக்கு கண்டிப்பாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து எழுதுங்க. முக்கியமான விஷயம், வீடியோ பார்க்குறதோடு இல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு ரொம்ப ஈஸி நம்ம பண்ணிடலாம் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக தெரியும், அதை நம்ம ப்ராக்டிக்கலாக பண்ணும்போது தான் அதில் என்னென்ன மிஸ்டேக் வரும், அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதனால் கண்டிப்பாக நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு டிசைனில் வந்து கண்டிப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம ஒரு சூப்பரான டிப்ஸ் அப்படி இல்லைன்னா ஒரு டுட்டோரியலில் நம்ம மீட் பண்ணலாம். நீங்கள் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. ஆன்லைன் aari embroidery கோர்ஸில் ஜாயின் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஃபோர் மந்த் டியூரேஷன் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் உடனே ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.